Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, tailorshop ரொம்ப கசகசன்னு இருக்குது. அதுவும் இல்லாமல் cleaning ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜையெல்லாம் வருது இல்லையா, அதனால் வந்து கீழே ஹோம் cleaning வந்து ஹோம் cleaning முடிஞ்சுது. அடுத்து வந்து ஷாப்பும் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை அன்றைக்கி நம்மளுக்கு வந்து cleaning ஒர்க் கம்மியாக இருக்கும். அதனால் நான் ஒரு ஃபோர் ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடியே நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் என்னோடய ஒர்க்கு. இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகிறது வந்து ஒரு செவன் தேர்ட்டி எயிட் ஓ கிளாக்லேருந்து இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகிட்டுருக்கு. இன்றைக்கி அக்கா அவங்க வந்து நவராத்திரிக்காக கோயிலில் வந்து அபிஷேகத்துக்கு அவங்களோட அவங்க இன்றைக்கி பிளான் பண்ணியிருந்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டு நானும் பாபாவும் வந்து பாபா பிடிச்சாச்சு. பாபா எனக்கு தெரியாது, இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் இருந்து எனக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா வாடா பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லாட்டி நானே பண்ணியிருப்பேன். கமெண்ட் பண்ணுவீங்க உங்களுக்கு ஹெல்ப்புக்கு ஆள் இருக்குது அப்படின்னு. இல்லை, எனக்கு கொஞ்சம் எனக்கு மெடிக்கலாக ஒரு ப்ராப்ளம், அதனால் வந்து அவங்க கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாங்க. இந்த வீடியோ அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். tailorshop வச்சுருக்கிறவங்களாகட்டும், இனிமேல் tailorshop கட்டணும் அப்படின்னு பிளான் பண்ணுறவங்களாகட்டும், இந்த மாதிரி நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். நிறைய திங்ஸ் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இப்போ தீபாவளிக்கும் வந்து கலெக்ட் மெட்டீரியல்ஸ் வந்து கொண்டு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் ஆல்ரெடி கொடுத்தவங்களோடது புதுசாக வந்து கொடுத்தவங்களோடதெல்லாம் ஒரு ரேக் பிரித்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுத்து தைக்க ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால் வந்து பாபா அவங்க வந்து எல்லாம் ஒற்றை அடித்து ஒவ்வொன்றா க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. நான் ஆல்ரெடி இருந்த ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வந்து பேக் பண்ணி நான் முதலே பேக் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். அடுத்து அப்படியே ஷெல்ஃபில் இருக்கிறதெல்லாம் இறக்கி கொடுத்தோம் அப்படின்னா பாபா அவங்க அதெல்லாம் தண்ணி தொட்டு நல்லா தொடச்சி எடுத்து கொடுத்துருவாங்க. எல்லா திங்ஸையும் நான் கொண்டு போய் வெளியே போட்டு க்ளீன் பண்ண முடியாது. ஏதாவது மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் கஸ்டமர்ஸ்கிட்ட நான் தான் பதில் சொல்லி ஆகணும். அதனால் வந்து எல்லாத்தையும் ஒவ்வொரு ரேக்காக, அதாவது வந்து ஒவ்வொரு ரோ ஒவ்வொரு ரேக்காக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி திங்ஸை வந்து மேலே ஏற்றிட்டோம் அப்படின்னா யாராவது முன்னாடி கொடுக்கணும், யாராவது தீபாவளியிலிருந்து நீ கொடுக்கணும், தீபாவளிக்கு அப்புறம் வாங்குறவங்க எல்லா ட்ரெஸ்ஸஸுமே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அப்படியே இந்த வீடியோ கண்டினியூவாக பாருங்கள்.
Thanks, comment பண்ண எல்லாருக்குமே ரொம்ப thanks. அதே மாதிரி ஃபோன் பண்ணி பேசின எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்பி தான் இந்த வீடியோ இன்றைக்கி நான் போஸ்ட் பண்ண போகிறேன். இந்த கடையோட ஃபுல் வியூ வந்து காமிங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. நானும் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயர்ஸ் வந்து கீழ் வீட்டில் ஒரு ரூமில் தான் தைச்சிட்டு இருந்தேன், ஹாலில் தான் தைச்சி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கடுத்து வந்து சரி அடுத்து அப்படியே போகலாம், கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வராங்க, அவங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும், நம்மளுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணும்போது தான் ஒரு சீட்டு போட்டிருந்தோம். அந்த அமௌண்ட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜுவல்ஸ் எல்லாம் வச்சு ஒரு டூ லேக்ஸ்க்கு பக்கம் அமௌண்ட் ரெடி பண்ணி தான் இந்த ரூம் வந்து பாவா எடுத்து கொடுத்தாங்க. எடுக்கிற வரைக்குமே யோசனையாகவே இருந்தது, எடுப்போம் எடுக்கலாமா, நம்ம அடுத்து இந்த கடன்லேருந்து அப்படியே வெளியே வருவோமா அப்படின்னு. எடுத்ததுக்கப்புறம் தான் உண்மையாலே ரொம்ப நல்லா இருந்தது. ஏன்னா நான் ஹாலில் தைச்சிட்டு இருப்பேன், குழந்தைகளுக்கு அந்த சவுண்ட் ரொம்ப கேட்கும், அவங்களோட அவங்களோட தூக்கத்தை கெடுத்துருவேன். அந்த மாதிரி ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்னு ஒரே இதில் குறிக்கோளாக போகும்போது தான் சரி கடை எடுத்துடலாம், பஸ் ஸ்டாண்ட் சைடில் எங்கேயாவது கடை பார்க்கலாம் அப்படின்னா அன்டைம்லலாம் எடுத்து தைக்க முடியாது, அப்புறம் வீட்டில் வந்தாலும் ஹாலில் தானே போட்டு தைக்கணும், அதனால எடுக்கிறதே எடுக்கிறோம், மேலே எடுத்துக்கலாம் அப்படின்னு பாவா சொன்னாங்காட்டி சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் இந்த ரூம் எடுத்தோம். அதே மாதிரி இந்த ஷெல்ஃப் வந்து அந்த லாஸ்ட்டில் வைக்கிற பிளான் இல்லை. இந்த சாமி வச்சிருக்கோம் இல்லையா, சாமி ஃபோட்டோ, இந்த அந்த சாமி ஃபோட்டோ அந்த லாஸ்ட்லேருந்து இந்த ஜன்னல் வரைக்கும் தான் இந்த ரெண்டு ஷெல்ஃப் வைக்கிற மாதிரி ஐடியா இருந்தது. அப்புறம் ரூம் எடுக்கும்போது அந்த அண்ணா தான் சொன்னாங்க, இல்லை நீங்கள் அந்த கார்னரில் எடுங்க, உங்களுக்கு டேபிள் போடுறதுக்காகட்டும் திங்ஸ் வச்சு எடுக்கிறதுக்காகட்டும் எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும், நீங்கள் வந்து இந்த பக்கம் பார்த்தானே மிஷின் போட போகிறீங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. ஆமாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களோட பிளான் தான் அந்த லாஸ்ட்டில் வந்து அவங்க ஷெல்ஃப் வச்சு கொடுத்தாங்க. அரௌண்ட் இந்த பில் இந்த ரூம்பு வெளியே வராண்டா போ அந்த பந்தல் ஃபுல்லாக இறக்கும் போது வந்து ரெண்டரை லட்சம் பக்கத்தில் செலவாச்சு. கொஞ்சம் வெளியே அமௌண்ட் மாற்றணும், கொஞ்சம் நகை வச்சு பணம் மாற்றணும். அடுத்து இப்போ ரெண்டு மூணு பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க, ஷெட்டு மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். தாராளமாக போடலாம். நம் நாங்கள் ஏன் இப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா ஃப்யூச்சரில் ஏதாவது முன்னாடி கிச்சனும் ஹாலுங்கிற மாதிரி எடுத்துட்டா கூட ஒரு வீடாக பயன்படுத்திக்கலாம், அதனால எடுக்கிறதே எடுக்கிற ஒரு ரூம் மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணி தான் பாவா எடுத்தாங்க. உங்ககிட்ட பேசிட்டே ரெண்டு ஷெல்ஃபு க்ளீன் பண்ணிட்டேன். அடுத்து ரெண்டு ஷெல்ஃபுக்ஸ் வந்து அப்படியே எடுத்து வச்சிருக்கேன். பாவா அதெல்லாம் எடுத்தாங்கன்னா இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிடலாம். பாருங்கள் கன்னியூவாக இந்த வீடியோவை. கண்டிப்பாக இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களால் தான் இந்த சேனல் நான் இவ்வளோ தூரம் ரன் பண்ணி கொண்டுட்டு போகிறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா இந்த சேனல் என்ன ஆகும்னு எனக்கும் தெரியல. ரொம்ப thanks, support பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks.
ஒரு சைடு வந்து ரேக்கு ரெண்டு ரேக் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்த ரெண்டு ரேக்கில் வந்து பாவா க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க, க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு இருக்காங்க. அதுலேயும் எல்லாம் எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டு அடுத்து இந்த டேபிள் இந்த மிஷின்ஸ் எல்லாம் நகர்த்தி பேக் சைடில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் கூட்டி எடுத்துகிட்டு தொடச்சி விட்டோம்னா பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நம்மளுக்கு ஒரு வேலை செய்யும் போதே வந்து அந்த ரூமில் இருந்தோம் அப்படின்னாலே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டைலர் ஷாப் எப்பவுமே கசகசன்னு தான் இருக்கும். அப்போ தான் எடுத்து வச்சுருப்போம், மீண்டும் எல்லாம் கட் பண்ணி கீழே போடுவோம். கை கை க்ளீன் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு போய் வேலை செய்யும்போது ரொம்ப மழை மாதிரி தெரியாது, கொஞ்சம் லெகுவாக வேலை செய்யலாம். அதே மாதிரி எல்லோரும் தொடர்ந்து வீடியோ போடுங்க மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. தொடர்ந்து வீடியோ போடுங்க சிஸ்டர் அப்படின்னு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க நிறையா பேரும். முதல்ல அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சாரி கேட்டுக்கிறேன். நான் இந்த மாதிரி ஒரு நாள் விட்டு ரெண்டு நாள் விட்டு வீடியோ போடுறதுக்கு ஏன் அப்படி அப்படின்னா, பாப்பா அவங்களுக்கு குவார்டர்லி எக்ஸாம் போயிட்டுருக்கு, அத்தம்மா அவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹெல்த் இஷ்யூவாக, அதனால் வந்து எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணி போட முடியல. அதே மாதிரி வந்து அந்த கட்டிங் டேபிள் வந்து என்கிட்ட வீடியோ எடுக்கிறதுக்காக ஸ்பெசிஃபிக்காக அந்த ஸ்டாண்டெல்லாம் இல் இல்லை. அவங்களுக்கு வந்து நான் கட் பண்ணுறது வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் போயிருதா, அதை வந்து எந்த எடிட்டும் பண்ணி ஃபுல் ஃபோக்கஸில் காமிக்க முடியல. நான் ஒரு டூ த்ரீ டேஸில் வந்து ஸ்டாண்ட் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நான் ப்ராப்பராக கரெக்டாக அந்த டேபிள் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி வச்சு நான் வந்து ஒவ்வொரு ப்ளவுசஸ் ஆகட்டும், சுடிஸ், பட்டு பாவாடை சட்டை, நீங்கள் கேட்ட எல்லா ட்ரெஸ்ஸஸுமே ஒன் பை ஒன்னாக நான் ஸ்டிச் பண்ணி போடுறேன். இதே மாதிரி என்னோடய வீடியோக்கு சப்போர்ட் தாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே மிஷின் டேபிள்ஸ் எல்லாம் நகர்த்துனாங்க. நகர்த்துனதுக்கப்புறமா ஃபுல்லாக அந்த சைடு அந்த செவரொட்டி அந்த டைல்ஸ் எல்லாமே வந்து நல்லா மாஃப் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பாவா வந்து அந்தந்த மிஷின்ஸை வந்து அந்த இடத்துல வந்து நல்லா நகர்த்தி வச்சிருவார். அந்த மிஷின் வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டான ஒரு மிஷின். அடுத்து அப்படியே ஓவர்லாக் மிஷினும் ஜாக் மிஷினும் வந்து நகர்த்தி போட்டு போட்டுட்டாங்க அப்படின்னா அடுத்து இந்த டேபிளை வந்து மூவ் பண்ணி டேபிள் கடியில் நல்லா மீண்டும் ஒரு தடவை கூட்டி தொடச்சி எடுக்கணும். எல்லாருமே ஜாக் மிஷினோட ரேட் திரும்ப திரும்ப கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் எடுக்கும்போது ஜாக் மிஷினோட ப்ரைஸ் வந்து பத்தொம்போதாயிரத்து ஐநூறு. பட் ஆனால் இப்போ கரண்ட் ப்ரைஸ் புது machine Jack F four model வந்து இருபத்தி நாலாயிரத்து ஐநூறுரூபாயாம் சொன்னாங்க. அதனால் வந்து ஒரு சிலர் வந்து கம்மியான ரேட் வந்து போட்டிருந்தீங்க. ஒருவேளை செகண்ட் ஹேண்ட் மிஷினா புது மிஷினா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் கரண்ட்டில் ஷோரூமில் போய் க எடுக்கணும் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா இருபத்தி நாலு ஐநூறுங்களாம் இந்த Jack F four model machine. இதுக்கு அடுத்த மாடல்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ரெண்டு அந்த மாதிரி மிஷின்ஸ் எல்லாம் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது.
அதே மாதிரி ஓவர்லாக் மிஷின் கம்பல்சரி வாங்கணுமா வீட்டில் தைக்கிறவங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி கட்டாயம் இல்லை, நானும் நாலஞ்சு வருஷமாக வாங்கலை. அடுத்து வந்து நல்ல ஒரு நீட்டாக நான் கொடுக்கணும், ஒரு ப்ளவுஸை வந்து நல்ல முறையாக ஃபினிஷ் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி அந்த சில்க் சாரீஸ் ப்ளவுஸ் எல்லாம் அடிக்கும்போது வந்து ஷோல்டர் ஹார்ம் கோல் கட்டையெல்லாம் பிரிஞ்சிரும். அப்போ ஓவர்லாக் போட்டு கொடுக்கும்போது வந்து சீக்கிரமாக வந்து அது டேமேஜ் ஆகாது. அதுவும் இல்லாமல் ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸ் ஆகட்டும் சுடி பேண்ட்ஸ் ஆகட்டும் அவ்வளோ பர்ஃபெக்டாக சூப்பராக இருக்கும். அதனால் நான் ஓவர்லாக் மிஷின் வாங்கினேன். ஓவர்லாக் மிஷின் நான் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வாங்கினேன். அதே மாதிரி இப்போ டேபிளை வந்து அவங்க நல்லா ரிமூவ் பண்ணி போட்டாங்க. இனி அந்த இடத்துல இன்னொரு தடவை கூட்டிகிட்டு நல்லா ஃபுல்லாக தொடச்சி எடுத்துகிட்டு டேபிள் நகர்த்தி போட்டுடலாம். எனக்கு கை கைக்கு அவங்க என் கூட இருந்தே கொஞ்சம் ஹெல் கொஞ்சம் இல்லை நிறையாவே ஹெல்ப் பண்ணாங்க. அதனால தான் எட்டு மணி ஏழரை மணிக்கு மேலே ஆரம்பித்த ஒர்க்கு நைட்டு ஒரு பன்னெண்டுங்கில் இங்கே வேலை முடிஞ்சு அடுத்து வராண்டா ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நாளைக்கு தைக்க வேண்டிய மெட்டீரியல்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ படுக்கும்போது மணி ரெண்டு. நீங்கள் எப்படி டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணுறீங்கன்னு தான் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. இந்த cleaning ஒர்க் எனக்கு முடிச்சு நான் தூங்கும்போது மணி ரெண்டு, காலையில் நாலு மணிக்கு எப்படி எந்திரிக்க முடியும்? அன்னைக்கு நான் வாக்கிங் போகலை. வாக்கிங் போகிறக்காக ஃபோர் தேர்ட்டிக்கு என் கூட எப்போ ரெகுலராக வரவங்க கூப்பிட்டாங்க. பாவா நைட் ரெண்டு மணிக்கு தான் அவங்க படுத்தாங்க, நாளையிலிருந்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்மளுக்கு ரொம்ப ஹெவி ஒர்க்காக இருக்கும்போது வந்து வாக்கிங் வந்து முடியாது அப்படின்னா அடுத்த நாள் இருந்து கன்டினியூ பண்ணிக்குவேன் நான். நான் அப்படித்தான் இன்றைக்கி ரொம்ப ஹெவி ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னா அன்றைக்கி காலையில் என்னால் அவங்க போகாமல் இருக்கக்கூடாது இல்லையா, வர முடியாது அப்படின்னா காலையில் அவங்க ஃபோன் எடுத்து சொல்லிடுவாங்க. நீங்கள் டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறீங்க, எல்லாத்தையும் எப்படி சமாளிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்காக நான் சொன்னேன். பாருங்கள், நான் தொடச்சி எடுத்து முடிச்சுட்டு டேபிளும் நகர்த்து போட்டாச்சு. வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாம் வந்து அந்த கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி எடுத்துக்கொண்டே வச்சிடலாம். எனக்கு இந்த மாதிரி வைக்கிறதுனால யூஸ்ஃபுல் என்னென்னா, ரொம்ப எமர்ஜென்சின்னா வெளியே போய் வாங்கிட்டு வர தேவையில்லை. கை கட்டே இருக்கும்போது ஒர்க்கு கொஞ்சம் குயிக்காக முடியும். அதில் இதுலேன்னு அந்த ப்ளவுஸை வந்து ஸ்டிச்சிங்னால லேட் ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி ப்ளவுசஸ் வந்து விசேஷ டைமில் முகூர்த்த டைமில் வரும்போது வந்து நம்ம ஓடி போய் தொலாவிட்டு இருக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் எப்போவுமே என்னோட பட்ஜெட்டுக்குள்ளே வர மாதிரி நான் வாங்கி ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். அதே மாதிரி அடுத்து அப்படியே லைனிங் பீஸும் வந்து பாவா பெயில் பிரிச்சுட்டு இருக்காங்க. நேற்று தான் வந்து பழனியில் போய் பார்சல் சர்வீஸில் வந்ததுன்னு போய் எடுத்துகிட்டு வந்தாங்க. cleaning பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ அதை பிரித்து எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஃபால்ஸு, அதுக்கப்புறம் வந்து லைனிங், இந்த ரெண்டு ஐட்டம் தான் இந்த தடவை நான் போட்டிருந்தேன். ப்ளவுஸோ design blouse, silk cotton blouses எல்லாம் நான் எதுவுமே போடலை, ஏன்னா அமௌண்ட் பத்தலை. நான் ஃபுல்லாக வந்து லைனிங் மட்டும்தான் போட்டிருந்தேன் அதிகமாக. அதே மாதிரி லைனிங் கவர் எல்லாம் பிரிச்சுட்டு நம்ம வந்து கவர்ஸ் கவர்ஸ் எல்லாம் பிரிச்சுட்டு அதில் இருக்க டேக் மாதிரி இருக்கும், அதையும் ரிமூவ் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஜென்ரலான எல்லா கலர்ஸுமே நான் வாங்கி வச்சுருக்கேன். டக்குன்னு வெளியே போய் வாங்க தேவையில்லை. ஒரு எமர்ஜென்சியாக வர ப்ளவுஸஸ்க்கு வந்து நம்ம கை கிட்ட இருந்துட்டா ஒன் ஹவரில் ப்ளவுஸ் கேட்டால் கூட நம்ம அதை தைச்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி இந்த இந்த மெட்டீரியல் எப்படி உங்களுக்கு பத்தும் ஆறு மாதத்துக்கு நேட்டிருந்தாங்க. ஆறு மாதத்துக்கு கம்பல்சரி கிடையாது, திடீர்னு இடையில ரெண்டு மாதத்துல மூணு மாதத்துல கூட தீரலாம். ஏன்னா எல்லாருமே வந்து லைனிங் கொண்டுட்டு வருவாங்க, கொண்டுட்டு வராமையும் இருப்பாங்க. கொண்டுட்டு வருவாங்க ஒரு சிலர், கொண்டுட்டு வராமல் இருக்கிறவங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஒரு ஷேடட் யூஸ் பண்ணுற பிங்க்கில் எடுக்கிறேன் அப்படின்னா அது பிங்க்கு பிங்க் பேஸில் இருக்க டார்க் அண்ட் லைட்டுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிப்பேன். அப்படித்தான் நான் இந்த கலர்ஸை செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன் பாருங்கள். ஃபால்ஸு லைனிங் இதெல்லாம் எடுத்து அந்த ஃபஸ்ட்டு ரேக் இருக்கு இல்லையா, அந்த ரேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. பாபா அப்படியே ஒவ்வொன்றா கவர் பிரித்து எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அதை அப்படியே நம்ம வந்து அந்த ஃபஸ்ட் ரேக்கில் வந்து ஸ்டோர் பண்ணிடலாம். இது பார்க்கும்போது வந்து வீட்டில் ஸ்டிச் பண்ணிட்டு இருக்கிறவங்க, ஷாப் போடலாங்கிறவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். நீங்களும் இந்த மாதிரி வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு விஷயம் இல்லை அப்படின்னு அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம லேட் பண்ணவே தேவையில்லை. எங்கிட்ட இது இல்லை, அவங்க ஒரு எமர்ஜென்சியில் எடுக்காமல் கூட வந்து நம்மக்கிட்ட தைக்கிற கொண்டு வந்து கொடுப்பாங்க. கொஞ்சம் அந்த பூனம் லைட் மெட்டீரியலாக இருக்கும் பார்த்தீங்களா, கை வச்சு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும், அதுக்கு தான் அக்ரூட்டி அதே மாதிரி கலர் வேணும். கொஞ்சம் டார்க்கான மெட்டீரியல், டார்க்கான காட்டன் மெட்டீரியல் கொஞ்சம் திக்காக இருக்குது, கை வச்சா வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியலை அப்படிங்கும்போது கொஞ்சம் முன்ன பின்ன ஷேடட் மாற்றி கூட போடலாம். அதனால யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்லிடுவேன் லைட்டாக இருக்குது கொஞ்சம் டார்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் கட் பண்ணுவேன். எனக்கு கை கட்ட எப்படி வேலை எந்த மாதிரி செஞ்சால் குயிக்காக வேலையை முடிக்கலாம் அப்படிங்கிறதுல தான் நான் எப்போவுமே செலக்ட் பண்ணி எடுப்பேன். இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். அதனால இதையும் நான் சேர்த்து உங்களுக்கு இந்த வீடியோட அப்லோட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே அவங்க பிரிச்சுட்டாங்க. பிரித்து ஒவ்வொன்றா கொடுத்துட்ருக்காங்க. நானும் எடுத்து வச்சுட்ருக்கேன். அப்படியே கையோட ஃபால்ஸும் ரிமூவ் பண்ணி எடுத்து வச்சிடலாம். எல்லா ஒர்க்குமே முடிச்சாச்சு. ஃபைனலாக என்ன ஒர்க் அப்படின்னா நம்ம இந்த லைனிங்கோட கவர்ஸ் எல்லாம் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்ருக்கேன். ஏன்னா ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த சீசன் டைமில் வர்றப்போ ஒரு சிலர் மெட்டீரியலை மட்டும் அப்படியே கொண்டு வந்து வச்சுட்டு போயிடுவாங்க. நம்ம அதில் போட்டு அப்படியே எடுத்து கொடுத்துடலாம். அதனால் அந்த கவர்ஸ் எடுத்து வச்சாச்சு. இனி பாருங்கள், என்னோட இந்த ரூமோட ரைட் சைடில் வந்து அயன் பண்ணுறதுக்கான டேபிளும் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் போட்டிருக்கு. அப்படியே லெஃப்ட் சைடில் திரும்பணும் அப்படின்னா என்னோடய ஷாப்போட ஃபுல் வியூ இப்படி தான் இருக்குது. நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க. இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரூம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி பாபா சப்போர்ட்டோட நான் இந்த ரூமை வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன். நீ சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கு இப்போவே நான் ப்ரிப்பேர் ஆகிட்டேன். ஃபைனலாக ஒர்க்கெல்லாம் முடிக்கிறதுக்கு டுவெல் டுவெல்க்கு மேலே ஆயிடுச்சு. பாருங்கள், டுவெல் ஓ கிளாக் ஆயிடுச்சு.
உங்களுக்கு நான் இனி என்னோடய ஷாப்போட மிஷின்ஸ் அப்படியே லைனாக காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப thanks. உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து அப்படியே பாருங்கள், இது வந்து என்னோடய first Jack F four model machine வச்சுருக்கேன். அடுத்து வந்து ஓவர்லாக் மிஷினில் மோனாங்கிற மாடல் வச்சுருக்கேன். ஃபுல்லாக க்ளீன் பண்ணி டெஸ்டெல்லாம் இது பண்ணிட்டு வச்சுருக்கு. இது ரொம்ப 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 ஒரு சென்டிமெண்டலான மிஷின். நான் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே சொன்னேன். ஏன் சொன்னேன் அப்படின்னா, இது நான் டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது பாட்டி வாங்கி கொடுத்தாங்க. இப்போ பாட்டி இல்லை, அவங்க லாஸ்ட் ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி தவறிட்டாங்க. அதனால் அவங்க ஞாபகார்த்தமாக இந்த மிஷின் நான் வச்சுருக்கேன். நான் டென்த்து படிக்கும்போது வாங்கினேன். இப்போ எனக்கு மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோ சென்டிமெண்டலான மிஷின் இது. ரொம்ப thank you என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு. Thank you so much. Next வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.